இறைவன் மிகப்பெரியவன். இவ்வளவு தூரம் தூத்துக்குடி மாவட்டத்துல வெள்ளம் பாதிக்கப்பட்டு நேத்தெல்லாம் வடக்காத்தூர் பகுதிக்கு போகும்போதெல்லாம் மனிதர்கள் வாழக்கூடிய சூழலே இல்லை, உயிரை மட்டும் விட்டுட்டு ஆண்டவன் எல்லாத்தையும் எடுத்துட்டான் அப்படின்னு மிக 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 வேதனை நிறைந்த காட்சிகளை களத்துல பார்த்தோம். ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படிங்கும்போது அடுத்து அவங்க சர்வை பண்றதுக்கான பாத்திரங்கள், அடுப்புகள்னு நகர்ந்துட்டோம். பாத்திரம், அடுப்பு, ட்ரெஸ்ஸு அப்படின்னு அடுத்து நகர்ந்துட்டோம். அதுக்கு நடுவுல நம்ம அவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிற கிட்டு, ஆஹ் நியத் வந்து ஆயிரம் கிட்டு, ஒரு கிட்டோட விலை வந்து ஆயிரம் ரூபாய் அப்படின்னு நியத் வச்சு முதல் கட்டமாக பொள்ளாச்சி அழகிய முன்மாதிரி அங்க இருந்து நமக்கு ஆஹ் ஐநூறு கிட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள கிட் வந்து சேர்ந்திருக்கு. நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அண்டை வீட்டார் பசித்திருக்க நீ உண்ணாதே அப்படின்னு. அந்த வாக்கை நாம் நிச்சயமாக உறுதியாக நம்ம பின்பற்றுறோம், கடைபிடிக்கிறோம், ஆஹ் மறுமையை நம்புகிறோம், இறைவனுக்கு அஞ்சுகிறோம். இந்த பணியை களத்தில் நின்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். பசியாற்றுவோம் அறக்கட்டளையின் சகோதரிகள், பசியாற்றுவோம் சகோதரிகள், பெண்கள் பாதுகாப்பு குழுவின் சகோதரிகள், அழகிய முன்மாதிரி அறக்கட்டளை இணைந்து இந்த பணிகளை மிக தீவிரமாக கொண்டு செலுத்திட்டு இருக்காங்க. துவா செய்யுங்க. உங்களால் அவற்றுக்கு பங்களிப்பு செய்ய முடியும் அப்படின்னா அவசியம் செய்யுங்க. இன்னும் நீடடான கிராமங்கள் குறைஞ்சது பதினஞ்சு இன்னும் ரீச் ஆக முடியாம இன்னைக்கு வந்து முக்காணியில இருந்து முந்நூறு பேர் சாப்பாடு கேட்டிருக்காங்க. நம்மளால இப்ப கொண்டு போய் கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை, சமைக்கக்கூடிய நிலவரமும் இல்லை. ஏன்னா களத்துல வேகமாக எல்லாருமே ஓடிக்கொண்டிருக்கனால அப்ப அந்த சுச்சுவேஷன்ல நிறைய நீடு இருக்குது. அப்ப சாப்பாட்டுக்கே இப்ப வந்து திணறிட்டு இருக்காங்கன்னா அடுத்த கட்டமா அவங்களுக்கு கிட்டும் மற்ற சாமானும் எப்போ போய் சேரும்? சிறுநகரங்களுக்கெல்லாம் சில பொருட்கள் போய் சேர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த கிராமங்கள் தேங்கி போய் நின்று கிடந்த ஆத்தங்கரையில இருந்த தாமிரபரணியுடைய தீவிரத்தில் ஆஹ் நொறுக்கப்பட்ட கிராமங்களுக்கு இன்னும் எதுவும் போய் சேரலைங்கிற சுச்சுவேஷன் கள நிலவரமாக இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் வேகமா சேர்ந்து செயல்படணும். உங்களால முடிஞ்ச பங்களிப்பை அவசியம் இருக்கிற இடத்துல இருந்து செய்யுங்க. எல்லாரும் துவா செய்யுங்க அந்த மக்களுக்கு இவையெல்லாம் லேசாகி அவங்க கடந்து வரணும் அப்படின்னு. இறைவன் கருணையாளன், அவனிடமே அனைத்தையும் ஒப்படைக்கிறோம். அனுப்பி தந்த அனைவருக்கும் ஜஸாக்கல்லா ஹைரா. அத்தனை பேருக்கும் இறைவன் நற்கூலியை பெருக்கி தருவானாக. ஆமீன்.